திருச்சிற்றம்பலம். நானுடைய மாடே நானுடைய மாடே என் ஞான சுடர் விளக்கே நானுடைய குன்றமே நான் மறையாய் நானுடைய காடுடையாய் காலங்களானாய் கனலாடும் காடுடையாய் காலமானாய். பரணத்தேவநாயனார் பதினோராம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: என் பெருஞ்செல்வமே, ஞானச் சுடர் விளக்கே, குணக்குன்றமே, நான் மறைகளை உடையாய், கால தத்துவங்களானாய், இடுகாட்டை உடையாய், அழகிய திருவடி கொண்டாய், எனக்கு அருளும் செய்வாய். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.